வணக்கம். நாம் இப்பொழுது நோட்டு புத்தகத்திற்கு அட்டை போடுவது எப்படி என்று பார்க்க போகிறோம். தேவையானது ஒரு ஸ்டாப்லர் பின் மற்றும் ஒரு கத்தி மற்றும் ஸ்டாப்லர், பிறகு பாலித்தீன் ஷீட். இந்த பாலித்தீன் ஷீட் எப்படி இருக்கும் என்றால், ஒரு பக்கம் வழவழப்பாகவும் மற்றொரு பக்கம் சொரசொரப்பாகவும் இருக்கும். வழவழப்பான பகுதி நோட்டிற்கு மேலேயும் சொரசொரப்பான பகுதி நோட்டிற்கு உள்ளேயும் இருக்க வேண்டும். இப்பொழுது நாம் நோட்டின் அளவை எடுத்துக்கொள்கிறோம். பிறகு அதை அழகான முறையில் தேவையான அளவிற்கு கட் செய்து கொள்கிறோம். கட் செய்த பிறகு நான் சொன்னது முன்பு சொன்னது போலவே மேல் பக்கம் வழவழப்பாகவும் உள்பக்கம் சொரசொரப்பாகவும் இருக்க வேண்டும். முதலில் அட்டை பகுதியின் முதல் பகுதியை சமமாக வைத்துக்கொண்டு அதை விரலால் கோடிட்டு அழகாக சமன் சீர் செய்து கொள்ள வேண்டும். பிறகு அதை இரு பக்கமும் அதே போன்று செய்து கொண்டு, மற்றும் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த ஒரே பேப்பரில் இரண்டு பக்கமும், அதாவது ஒரு கொயராக இருக்கும் பட்சத்தில் அப்படி இருக்கக்கூடிய நோட்டாக இருந்தால் அந்த அட்டை பகுதிக்கும் நோட்டின் எழுத்து பகுதிக்கும் இடையில் ஒரு ஒரே மடிப்பாக இருக்கும். அப்பொழுது அதில் ஸ்டாப்லர் இட்டிருக்கும். அந்த ஸ்டாப்லருக்கு இடையில் ஒரு கேப் இருக்கும். அந்த கேப்பில் அழகாக அந்த பகுதியை மடித்து உள்ளே தள்ளிவிடலாம். அப்பொழுது நம்ம கட் செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. அடிப்பகுதியில் அழகாக சீட்டாக இருக்கும். இப்படி சமமாக பிரித்து நான் சொன்னது போல் பிரித்து அந்த பகுதியினை அழகாக உள்ளே சொருகி அந்த அட்டை பேப்பரின் பகுதியை மடித்து உள்ளே உள்ளே தள்ளிவிட்டு சமமாக கோடிட்டு கைவிரலில் சமன் செய்து கொள்ளலாம். பிறகு இந்த கத்தியை வைத்து எட்ஜி அந்த கார்னர் பகுதியில் எப்பொழுதும் அழகாக ஷார்ப்பாக இருக்கும்படி நல்லாக நன்றாக அழுத்தி பிரித்து மடித்து அதே போன்று மற்ற பகுதியும் அது அடுத்த பகுதி அந்த அடுத்த பகுதியும் அழகாக அதே போன்று உள்ளே தள்ளி அதை அழகாக கைவிரலால் கோடிட்டு அதே போன்று இந்த கா கார்னர் பகுதியில் அற்புதமான ஒரு அழுத்தத்தை கொடுத்து ஒரு இறுக மென்மையான பகுதியாக மடித்து வைத்து கொண்டு அதில் ஒரு கார்னர் பகுதியை சிறு ஒரு முக்கோணம் போன்று மடித்து வைத்து ஸ்டாப்லர் இட அந்த பாலித்தீன் ஷீட் சிறிது சுருக்கம் மடிப்பு இதெல்லாம் ஏற்படும். எப்படி அழகாக போட்டாலும் அந்த மடிப்பு லைட்டாக வரதான் செய்யும். அதனால் நல்லா இறுக்கமாக அழகாக சுருக்கி நல்ல மடிப்பு அழகாக கொடுத்து அந்த உள்ள கார்னரில் நல்லா தள்ள வேண்டியதெல்லாம் கரெக்டாக தள்ளி கார்னர் எட்ஜஸை நல்லா அழகாக பிடிச்சி இப்போ நான் காமிச்சது போல் கார்னர் எட்ஜஸை சரியான முறையில் அழுத்தி பிடித்து ஸ்டாப்லர் எடுத்து அந்த இரு மடிப்பும் இடைப்பகுதியில் கரெக்டாக இரண்டு பக்கமும் இடை ப பகுதியில் கரெக்டான முறையில் பின்னிட்டு பின்னிட்டு விட்டு மற்றொரு பகுதியும் அடுத்த கார்னர் பகுதி அதே போன்று இறுக பிடித்து அங்கேயும் ஒரு ஸ்டாப்லர் பின் இடவும் இட்டுக்கொண்டு அட்டையின் நடுப்பகுதியிலும் ஒரு ஸ்டாப்லர் பின் அடுத்தபடியாக இடவும். இப்படி அற்புதமான ஒரு ஸ்டாப்லர் பின் இரு பக்கமும் இட்டு விட்டீர்களானால் அந்த கார்னர் பகுதி மிகவும் அற்புதமாக இருக்கும். அதே போன்று நோட்டின் இரு பகுதிக்கும் நடு பகுதியில் கரெக்டாக அந்த பாலித்தீன் ஷீட் மடியாமல் இருக்க ஒரு பின் இடவும். இதே போன்று அடுத்த பகுதியிலும் அந்த எட்ஜஸை சரியான முறையில் இறுகி பிடித்து கொண்டு அதே போன்று ஸ்டாப்லர் பின் அடித்து நோட்டின் நடுப்பகுதியிலும் அற்புதமான ஒரு ஸ்டாப்லர் பின் அடித்துவிட்டால் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பார்க்குறதுக்கே எவ்வளோ அற்புதமாக இருக்குது. அந்த கார்னர் பகுதியெலாம் கொஞ்சம் சுருக்கம்லாம் இருந்துச்சுன்னா அதை மடித்து அழகாக கை விரலால் அந்த கார்னர் பகுதியினால் இழுத்து மடித்து இது பண்ணிவிட்டு அந்த புக்கை வந்து சரியான முறையில் வச்சு செஞ்சிட்டிங்கன்னா மடித்து அழகான முறையில் இப்படி தான் மடிச்சுட்டு நல்லா ஒரு அழுத்தம் கொடுத்து செஞ்சு வச்சிட்டிங்கன்னா இப்போ சூப்பராக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.